தமிழ்நாடே பெரிதும் எதிர்பார்த்த Pollachi பாலியல் பயங்கரத்தினுடைய தீர்ப்பு இன்று வெளியாகி இருக்கிறது.
ஆமா,
தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்திருந்த ஒரு வாக்குறுதி தான்.
Pollachi குற்றவாளிகளை நிச்சயம் தண்டனை பெற்று தருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதற்கேற்றார் போலவே இன்றைக்கு தீர்ப்பும் வந்திருக்கிறது. 9 பேர் குற்றவாளிகள் என்று முதலில் அறிவிப்பு வந்தது. அதாவது கன்விக்ட் பண்ணிட்டாங்க. சென்டென்சிங் வந்து கொஞ்சம் தள்ளி அறிவிச்சாங்க, என்ன சென்டென்ஸ் கொடுக்கலான்னு.
எதனாலன்னா குற்றவாளிகள் தரப்பிலிருந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது வழக்கம் போல.
வழக்கம் போல அம்மா நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளை, அதுக்காக நீ கேங் ரேப் பண்ணுவியா?
அதான்
அம்மா எங்க அப்பா வீட்டில் வயசானவங்க, அதுக்காக நீ கேங் ரேப் பண்ணுவியா?
நான் எனக்கு என்ன கல்யாணமே ஆகலை, இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்றது தான் கேள்வி. வழக்கமாக தண்டனை அறிவித்ததற்கு பிறகு குற்றவாளிகள் தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய கோரிக்கைகள், நார்மலான கோரிக்கைகள், தண்டனையை குறைப்பதற்கான கோரிக்கைகளில் இதெல்லாம் டெம்ப்ளேட்டாக இருக்கும்.
ஆமா,
ஒரு சிலருக்கு வந்து சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், உடல்நலம் கருதி அப்படின்னு கோரிக்கை வைப்பாங்க. ஒரு சிலருக்கு அம்மா மட்டும் தனியாக இருக்கிறாங்க, அப்பா இல்லை, நான் தான் பிரெட் வின்னர், எனக்கு தண்டனையை குறைச்சிட்டு நான் அந்த வீட்டுக்கு போய் நான் என்னுடைய பங்களிப்பை செய்யணும் அப்படி கோரிக்கை வைப்பாங்க. இந்த பசங்க எல்லாருமே வந்து திமிரெடுத்து போய் தினவெடுத்து போய் சேட்டை செஞ்சவனுங்க.
இது எல்லாம் எதுல தெரியுமா கன்சர்ன் பண்ணுவா? எதுல கன்சர்ன் பண்ணுவான்னா, சின்ன சின்ன வழக்குகள், அதுக்கு பெரிய தண்டனை அரசு தரப்புல கோருனாங்கன்னா, எப்பா எங்கப்பா ஒரு இது போதும்ப்பா, அசம்பாவிதமா நடந்துருச்சு, அதுல பண்ணலாம்.
இல்லை உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கொலையோ ஒரு அசம்பாவிதமோ நடந்துருச்சு அப்படின்னா அதை வந்து இல்லைங்க நான் இந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த மாதிரி சூழலில் நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து என்னுடைய அம்மாவை கன்சிடர் பண்ணுங்கள், எனக்கு ஒரே ஒரு குழந்தை தான், அதுக்கும் வந்து சின்ன வயசு தான் ஆகுது, அதனால் எனக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள், அதனுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இப்படியான கோரிக்கைகள் முன்வைக்கலாம். பட் இந்த அயோக்கிய கூட்டத்திற்கு அப்படியான கன்சர்ன் அப்படிங்கிறது வந்து
கூட்டம் கூட்டமாக பெண்களை வந்து கொடூரமான முறையில நம்ம கற்பனையிலும் யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சினிமா ஸ்கிரீன் பிளே ரேஞ்சில் இவனுங்க வந்து ஆப்ரேட் ஆயிருக்கிறாங்க. பெரிய கேங் நெக்ஸஸ்.
கிட்டத்தட்ட ஆமாம் 2019 ஜஸ்ட் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், 2019 பீரியடில் நக்கீரன் தரப்பிலிருந்து நள்ளிரவு நேரத்தில் ஒரு காணொளி வெளியாகுது.
அடிக்காதீங்கண்ணா, வலிக்குதுண்ணா, அந்த அந்த குரலை வந்து மறக்கவே முடியாது.
அது வந்து அடுத்த வாரத்தில் நக்கீரனில் பிரசுரமாகவும் வெளிவந்தது. அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய தூக்கத்தை அன்றிரவில் கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக அந்த உறக்கத்தையே கெடுத்தது. அதற்கு பிறகு தேர்தல் வந்தது, அதற்கு மக்கள் தகுந்த பதிலடியை கொடுத்தாங்க. அது ஒரு பக்கம். அந்த நேரத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆட்சியாளர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது ஒரு சில குறிப்பிட்ட அதிமுக நிர்வாகிகள் அவர்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய நபர்கள்னு பெயர் அடிபட்டு கொண்டே இருந்தபோது
அதிமுக மாணவரணியை சேர்ந்த நிர்வாகி ஒருத்தர்
நிர்வாகி ஒருவர், இன்னும் சொல்லப்போனால் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவருடைய மகன் பெயர் உட்பட இதில் அடிபட்டது. அந்த நேரத்தில் அந்த நபர்கள் உடனடியாக வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு அப்படி இல்லைன்னு சொல்லுவதற்கு பதிலாக பங்கருக்குள் பதுங்கி இருப்பது போல பல நாட்களாக பதுங்கி இருந்துவிட்டு அப்புறமேட்டுக்கு கம்பல் பண்ணதற்கு பிறகு வெளியிலிருந்து வந்தக்கூடிய அழுத்தத்தின் அடிப்படையில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன்ற பேரில் சந்திச்சு அதையும் நேர்மையாக உண்மையாக அந்த பத்திரிகையாளர்களிடம் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லாம edappadi palanisamy அவர்கள் சிரித்து கொண்டே கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பு
ஆதாரம் யார்கிட்ட? எதிர்கட்சி தலைவர்கிட்ட ஆதாரம் கேட்கிறாரு.
கேட்கிறாரு, நீங்க எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க, அது எப்படி ஆதாரம், நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா ஆதாரம் கொடுங்கன்னு நான் எதிர்கட்சி தலைவரை பார்த்து கேட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. என் பக்கத்துல சாலிடான ப்ரூஃப் இருக்குங்க, யாருன்னு நான் ப்ரூஃபோட வச்சிருக்கேங்க, நீதிமன்றத்துல நாங்க ஒப்படைக்க போறோங்க, சும்மா வாய்க்கு வந்ததை பேசக்கூடாதுங்க எதிர்கட்சி தலைவர், ஆதாரம் இருந்தா கொடுக்க சொல்லுங்க அப்படி கேட்கறது வேற. நக்கலாக சிரிச்சுக்கிட்டு அதை பேசும்போது, அதுவும் ஒரு பெண் இல்லை, அதுல வந்த ஸ்டேட்மெண்ட்லாம் படிக்கும்போது இப்போதைக்கு தண்டனையே வந்து வாக்குமூலம் கொடுத்த சாட்சி சொன்ன பெண்களே 50
அந்த ஏரியா எம்எல்ஏவும் பக்கத்துல வச்சுக்கிட்டு அதை பேசுறாரு.
பேசுறாரு. 50 பெண்கள் சாட்சி சொல்லியிருக்காங்க. வீடியோக்கள் 50 பெண்களுடைய புகைப்படங்கள் இருந்ததுனால, வீடியோக்கள் அவங்க யாருன்னு தெரிஞ்சதுனால அந்த 50 பெண்கள்ல நம்மளால சொல்ல முடியுது. அழிக்கப்பட்ட வீடியோக்கள் எத்தனை இருக்கும், வீடியோ எடுக்காம அவனுங்க எத்தனை பேரை ட்ரை பண்ணியிருப்பானுங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து சென்சிட்டிவா இருக்கு. இத்தனை ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் ஹார்ட் டிஸ்க் நிரம்பி வழியிற அளவுக்கான ஃபுட்டேஜஸ் எங்கள்கிட்ட இருக்கு. மிகப்பெரிய கொடூரமா இருக்கு, எங்களாலேயே அதை பார்த்துக்கிட்டு சகிக்க முடியலன்னு நக்கீரன் தலையங்கம் எழுதுறாங்க, அவங்க கட்டுரை எழுதுறாங்க. அவ்வளவு கொடூரமான ஒரு செயலை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அப்போது இருந்த edappadi palanisamy அவர்கள் சிரிச்சுக்கிட்டே பேசினார், கொடுங்க அப்படின்னு.
ஆதாரம் ஏதாவது இருந்தா கொடுங்க.
அந்த அளவுக்கு அதை டீல் பண்ணதனுடைய வெளிப்பாடு மக்கள் மத்தியில கடும் கோபத்தை உருவாக்குச்சு. அது வந்து பேசுபொருளாக மாறிக்கொண்டே இருந்த போதே டக்குன்னு தலைக்கு வந்தது தலப்பாகையோட போகணும், அதனால நம்மளுக்கு எதுக்கு பிரச்சனை, இதை சிபிஐ வசம் ஒப்படைங்க.
கேஸை எடுக்கிறதுக்கே ஒரு வாரம் லேட்டு. இப்ப இன்னைக்கு முதலமைச்சர் ஆமா ரிலீஸ் பண்ணதெல்லாம்
இல்ல எடுக்கிறத மட்டும் நீங்க சொல்றீங்களே, எடுத்ததுக்கு பிறகு இவங்க பண்ண எஃப்ஐஆர் ரிலீஸ்,
எஃப்ஐஆர் ரிலீஸ் இல்ல, எஃப்ஐஆர் வந்து லீக்குன்றது வேற. இவங்க தகவல் பத்திரிகை செய்தி கொடுத்துட்டாங்க, பிரஸ் ரிலீஸ்.
அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் ரீதியான பிரச்சனைகள் குறித்து இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா மைனர் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நடக்கிற மேட்டரை கூட அந்த பொண்ணு யாருன்ற விஷயத்தை வெளியில சொல்லக்கூடாது. மாறா அரசு தரப்பிலிருந்தே பத்திரிகை செய்தியாக பாதிக்கப்பட்டு, அதாவது இந்த காணொலி மூலமாக இந்த அயோக்கிய கும்பலால் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறேன்னு 2019 கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு சகோதரி வர்றாங்க, அவருடைய சகோதரரோடு வர்றாங்க. அந்த நபர்கள் குறித்து அவர்களுடைய குடும்பங்களின் அடையாளம் குறித்து வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்புல கொடுக்கிறாரு.
அதாவது அதிமுக புள்ளிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு முதல்ல இருந்தே செய்தி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றவங்க பேரு, முகவரி, அவங்க என்ன விலாசத்துல இருக்கிறாங்க எல்லாத்தையும் போட்டு பத்திரிகையாளர்களுக்கு ஆர்டர் பாஸ் பண்ற மாதிரி பாஸ் பண்றாங்க.
எந்த ஒரு கொடூரனும் இப்படி ஒரு வேலையை செய்யவே மாட்டாங்க. அந்த நேரத்தில் அது நடந்தது. உடனே இப்ப எல்லாருக்கும் என்ன கேட்கலாம், அப்படி பார்த்தா அண்ணா யூனிவர்சிட்டியில வந்த மேட்டர்லையும் இப்ப வந்ததே.
அது லீக்கு, யாரோ திருட்டு பைய அந்த இதை எஃப்ஐஆர் வந்து திருடி வெளியிட்டது. அது
இன்னொன்னு, இவங்க செக்ஷன் மாத்தி இருக்கிறாங்க. இப்ப ஐபிசியில இருந்து
பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்க்கு மாத்தினது.
ஐபிசியில வந்து குறிப்பிட்ட சில செக்ஷன்ஸின் கீழே பதியப்படுற எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ண முடியாதபடிக்கு ஏற்கனவே ஒரு யூனியன் கவர்மெண்ட் வெப்சைட்டு அது டேட்டா சென்டர் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ பிஎன்எஸ் மாறும் பொழுது அந்த கிளாஸ் எல்லாமே வந்து மாறிடுது. மாறினதற்கு பிறகு இதுக்கு வந்து கரெக்டான கோடிங் எழுத வேண்டியது ஒரு ப்ரோக்ராமரோட வேலை, அதை வழிநடத்த வேண்டியது யூனியன் டேட்டா சென்டருடைய வேலை. அதை அவங்க செய்யல அப்படின்றது நீதிமன்றத்திலேயே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
அதை பத்திரிகையாளர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் சிலர் வந்து டவுன்லோட் பண்ணி அதை மறைச்சிட்டு அவங்க செய்தியை வெளியிடாம அப்படியே வெளியிட்டாங்க.
அப்படியே வெளியிடுறாங்க. பத்திரிகையாளருக்கும் பொறுப்பு இருக்குல்ல.
பொறுப்பு இருக்கு.
இப்ப போக்சோ வழக்குகளை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்கள் தான் பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனே கொடுத்துருக்காங்க.
ஆமா,
நீங்க வந்து அந்த பெண்ணின் பெயரை பயன்படுத்தக்கூடாது, வெளியிடக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டுக்கு சொல்றது இல்ல, பத்திரிகையாளர்களுக்கு தான் சொல்றதே. அந்த பெண்ணின் பெயரை பயன்படுத்தக்கூடாது, அவர்களுடைய பெற்றோரின் பெயரை பயன்படுத்தக்கூடாது, எந்த இடம்னே சொல்லக்கூடாது.
அங்க அடையாளங்களை சொல்ல போனா ஊரே பயன்படுத்த வேண்டாம்,
ஏன் நிர்பயா? நிர்பயான்றதே பல பேர் பொண்ணு பேர் நினைச்சிருக்காங்க.
அவங்க பேர் கிடையாது.
நிர்பயான்றது பொண்ணு கிடையாது. நிர்பயா அப்படின்னா தைரியலட்சுமி, தைரியமானவள் அப்படின்ற அர்த்தத்துல வரக்கூடிய பேரு. அதை வச்சுதான் அவங்கள அடையாளப்படுத்துறோம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில edappadi palanisamy அவர்களுடைய அரசு அந்த பெண்களினுடைய அடையாளங்கள் அத்தனையும் வெளியிட்டு இவங்க தான்ப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்தது பாத்துக்கப்பா அப்படின்னு ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்டியது.
அந்த நேரத்தில் அது நடந்ததற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறத அந்த நேரத்தில் அந்த வழக்கு குறித்து விசாரித்துக் கொண்டிருந்த பல்வேறு சமூகம் சார்ந்து செயல்படக்கூடிய செயல்பாட்டாளர்கள் சொன்னது ஒரு பயமுறுத்தலை உருவாக்கி இருக்கிறது அரசு. கம்ப்ளைண்ட் நீ இந்த வீடியோ குறித்து, இந்த ஆடியோ குறித்து, இதில் சம்பந்தப்பட்டவர்கள் குறித்து வெளியே சொன்னா உன்னுடைய அங்க அடையாளங்களை வெளிப்படையாக பத்திரிகையாளர்களிடம் ஒப்படைப்பேன், சமூகத்தில் உன்னை அம்பலப்படுத்தி விடுவோம் அப்படிங்கிற ஒரு த்ரெட்டை, ஒரு மறைமுகமான வேலை திட்டத்தை இவர்கள் செய்திருக்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை அந்த நேரத்திலேயே எழுப்பினார்கள்.
அதை இன்னைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் உறுதிப்படுத்துறாரு.
ஓ,
இன்னைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் பேசும்பொழுது என்ன சொல்றாரு? பலரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஆனா யாருமே புகார் தெரிவிக்க முன் வரல. முன்வராத காரணத்தினால அந்த குற்றவாளிகளை நாங்களே ஐடென்டிஃபை பண்ணி அதற்கு பிறகு, அதாவது முதல்ல வந்து ஒரு தகவலின் அடிப்படையில குற்றப்பத்திரிகை ரெடி பண்றதுக்காக அந்த குற்றவாளிகளை கைது பண்ணி அதற்கு பிறகு அவங்க செல்போனை பறிமுதல் பண்ணி, இதுக்கு நடுவில் ஒரு பெரிய கேப் இருக்கு. அந்த கேப்ல வந்து எவ்வளவு லேப்ஸ் ஆச்சு, எவ்வளவு மாறுச்சுன்றது நமக்கு தெரியாது.
அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய சகோதரர் வழக்கு பதிஞ்சார்ல, அவரையே மிரட்டினாங்க.
மிரட்டினாங்க.
அதை அவரே வந்து சொன்னாரு, என்னை மிரட்டுறாங்க நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காகன்னு. அவ்வளவு பெரிய சுதந்திரத்தை அந்த குற்றவாளிகளுக்கு எடப்பாடி தலைமையிலான அரசு கொடுத்து கொண்டே இருந்தது.
அதனால பெண்கள் யாரும் மற்றவங்க குற்றம் சுமத்த முன்வராதனால சிபிஐக்கு மாற்றப்பட்டதற்கு பிறகு, அதுவும் குறிப்பா 2021 இந்த அரசு வந்ததற்கு பிறகு அந்த புகைப்பட ஆதாரங்களை வைத்து அந்த பெண்களை ஐடென்டிஃபை பண்ணி அரசாங்கம் அரசு தரப்பே தேடி போய் அவங்கள கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுத்து கைட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்போம் அப்படின்றத அந்த பெண்களை தொடர்ந்து பல மாதங்கள் அவங்களுக்கு வந்து உளவியல் ரீதியாக எந்த பாதிப்பும் வந்துடாத வகையில் அவங்களை ஹேண்டில் பண்ணி இன்னைக்கு அவங்கள கூண்டில் ஏற்றி சாட்சி சொல்ல வைத்து குற்றவாளிகளை தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறது இந்த அரசு.
ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, எடப்பாடி என்ன பண்ணாரு? அந்த பெண்களை மிரட்டினாரு. எப்படி தகவலை வெளியிட்டு,
அச்சுறுத்தி வெளியிட்டு நீ வெளியில வந்துருவியா நீ அப்படிங்கிற வேலையை முன்னாடி இருந்த அரசு செஞ்சது. மாறா இப்ப விசாரணைக்கு வரணும், நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும், அப்பத்தான் உங்களுக்கு நடந்தது போல வேறு யாருக்கும் நடக்காதுன்னு அந்த பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகளுக்கு, அந்த இளம் பெண்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்து அதன் மூலமாக வாக்குமூலம் எடுக்கப்பட்டிருக்கு.
அதனாலதான் அவர் அப்பா இல்லையா?
கரெக்ட்.
இப்போ உங்களுக்கு வந்து வகிரெறியலாம், நம்மளை யாரும் இப்படி கூப்பிட மாட்டாங்களேன்றதுனால நீங்க கலாய்க்கலாம்.
இல்ல கூப்பிடுறாங்க, சித்தப்பாவான கூப்பிடுறாங்க. அவர் பேர் செல்ல சித்தப்பா.
நேற்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார் எடப்பாடிக்கு.
யாருக்கு? போர் நிறுத்தி இருக்காங்கல்ல, அவருக்காக தான் நிறுத்துறாங்க.
அவர் பிறந்த நாளைக்கு நிறுத்தி இருக்கிறாங்க.
நாம சொல்லல, வைகை செல்வன் ஐயா சொன்னாங்க. சிரிச்சுட்டு போயிடணும். இதெல்லாம் மக்கள் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு இதெல்லாம் கூட காரணம்.
இப்ப இப்படியெல்லாம் நம்பிக்கை ஊட்டும் வகையில் அவர் செயல்படுறதுனாலதான் அவர் அப்பா. நீங்க வந்து முதல்ல வந்து எஃப்ஐஆரே பதிவு பண்ணல, ஒரு வாரம் அலைய விட்டீங்க. அதுக்கப்புறம் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு தான் கம்ப்ளைண்ட் கொடுச்சுன்னு தகவல் அதிகாரப்பூர்வமா வெளியிட்டீங்க. பண்ணக்கூடாத ஒண்ணு நீங்க வெளியிட்டீங்க. அதற்கு பிறகு இந்த அரசு வந்து இவ்வளவு வேலைகளும் பார்த்திருக்கிறது. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை கம்பேர் பண்ண எடுக்கிறாங்க. அடுத்த நாள் அந்த நபர் கைது செய்யப்பட்டாரா இல்லையா?
ஞானசேகரன் யாரு? இந்தா வந்தாச்சு, இந்தா உள்ள இருக்காப்ல, தூக்கி வச்சாச்சு.
ஆனா 2021 வரைக்கும் இந்த மாணவரணி நிர்வாகி அதிமுக காரர் வெளியே தான் சுத்திக்கிட்டு இருந்தாரு.
அதிமுகவில் இருக்கக்கூடிய அவருடைய பொறுப்பே பறிக்கப்படல. அவர் கட்சியினுடைய பொறுப்பாளராகவே தான் இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து ஒரு நிமிஷம் ஆகுமா தூக்குறதுக்கு? 19ல இருந்து 2021 வரைக்கும் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படவே இல்லை. இதுக்கு விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா?
இப்ப நம்ம கூடவே ஒருத்தன் இருக்கான், குற்றம் செஞ்சுட்டா ஏய் முதல்ல நீ போ அங்கிட்டு, விரட்டுவோமா இல்லையா?
ஆமா. ஏங்க, திமுக தரப்புல இருக்கக்கூடியவர்கள் குற்றம் செஞ்சிருக்கிறாங்கன்னா அடுத்த நாள் காலையில எல்லாம் இல்லைங்க, அன்னைக்கு சாயந்தரமே ஐயா துரைமுருகன் பேர்ல ஒரு அறிக்கை வருங்க. ஒரே ஒரு 4 வரியில வருங்க, இந்த நபர் இந்த ஆளு இந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார், கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே விடுவிக்கப்படுகிறார்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கையெழுத்தோட வந்து சேர்ந்துருங்க,
மூத்த அமைச்சர், முக்கியமான கட்சி பொறுப்புல இருக்கிறவரு, அவர் ஒரு வார்த்தை தவறா பயன்படுத்திட்டாரு அல்லது தப்பா புரிஞ்சுக்கிடப்பட்டது, உடனடியா கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிறாங்க. அடுத்து கேபினட்டை கூட்டி டெசிஷன் எடுத்து அவரை கேபினட்ல இருந்து மாத்துறாங்க.
மாத்துறாங்க. அவ்வளவு சீக்கிரம் அங்க ஒரு ப்ராசஸ் நடக்குது. ஆனா இங்க இவ்வளவு தூரம் வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படணும்னு பிரஷர் அவ்வளவு உருவாகுது. நாம தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராகவுமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழல்ல கத்தி மேல நடக்கிற மாதிரி இருக்கு. நம்ம வந்து மக்கள் மத்தியில நல்பேர் எடுக்கணும், அதுக்காகவாச்சும் ஒரு நல்ல வேலையை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எதுவுமே இல்லாம, தனக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம சிபிஐ விசாரணைக்கு மக்கள் தரப்பிலிருந்து, எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்து, சமூக செயல்பாட்டாளர்கள் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அழுத்தத்தின் அடிப்படையில் அந்த வழக்கு சிபிஐ ஒப்படைக்கப்பட்டது.
இன்னொன்னு, அப்ப சிபிஐக்கு மாற்றப்பட்டதுலயுமே பல சந்தேகங்கள் ஏன் எழுந்தது அப்படின்னா, யாரையும் காப்பாற்றுவதற்காக மாற்றி கொடுக்கிறார்களான்ற சந்தேகம் அப்பயே வந்தது.
அவ்வளவு பெரிய பிரஷருக்கு பிறகு செய்த ஒரு வேலையை இன்னைக்கு தீர்ப்பு வந்ததற்கு பிறகு நாங்க அன்னைக்கு மாத்தி கொடுத்தது சரி ரைட்டு. அதற்கு பிறகு ஏதாவது ஒரு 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 தேர்தல் பிரச்சாரத்தின் போதோ
19ல நடந்தது கேஸு. 2019 பாதி, 20 ஃபுல்லா இருக்கு, 21 மே வரைக்கும் இருக்கு.
இப்ப ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல இருந்தீங்கல்ல, என்ன பண்ணீங்க?
ஏங்க இப்ப 25 வரைக்குங்க ஒரு
இவரே சொல்லிட்டாரு, நானே எல்லாரையும் கைது பண்ணிட்டேன்ட்டாரு. எல்லாரையும் நீ கைது பண்ணிட்டேன்னா 1.5 வருஷம் என்னத்துக்கு ஜெயில உட்கார வச்சு சோறு போட்டுட்டு இருந்தீங்க?
அதை தீர்ப்பு கொடுத்துட வேண்டியதானே. என்னன்னு விசாரிக்கிறதுக்கு தரப்பிலிருந்து விசாரணையை மேம்படுத்துறோம், உறுதிப்படுத்துறோம், இந்த இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைச்ச எவிடன்ஸு, நக்கீரன்ட்ட கூப்பிட்டு எங்க நக்கீரன்ல இவ்வளவு டேட்டா எப்படிங்க வந்தது, இந்தா இருக்குங்க அந்த இருக்குங்கன்னு விசாரிச்சு நீங்க டக்கு டக்குன்னு என்னென்ன பண்ணியிருக்கலாமே. அப்ப அதை செய்யல, உங்க பக்கத்துல இருந்து தவறு. சரி ரைட்டு. 2025 வரைக்கும் தேர்தல் களத்தையும் தாண்டி மக்கள் மன்றத்தில் திமுக சார்பாக பேசக்கூடிய நபர்களும் திமுக தரப்பினரும் திமுக ஆதரவாளர்களும் பொள்ளாச்சி பாலியல் பயங்கரம் குறித்து தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிக் கொண்டே இருந்தார்களே, நீங்க உங்க தரப்பில் குற்றமே இல்லை, நீங்க செஞ்சது சரி அப்படின்னு பட்சத்தில் இப்ப வரைக்கும் அதை கிளைம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கலாமே. நாங்க அந்த குற்றவாளிகளை நாங்க ஜெயில வச்சோம், நாங்க தான் சிபிஐ விசாரணைக்கு போட்டோம்.
அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நீங்க பேசினப்ப ஒரு வார்த்தை சேர்த்து பொள்ளாச்சியில நான் எப்படி உடனடியா நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் வாய் வரல?
உடனடியாக என்ன செய்து கொண்டிருக்கிறது இந்த திமுக? பொள்ளாச்சி வழக்கில் இந்நேரம் தீர்ப்பு வந்திருக்க வேணாமா? 21இல் ஆட்சிக்கு வந்தீர்கள், 22இல் தீர்ப்பு வந்திருக்க வேணாமா?
அவ்வளவு பேரை நானே கைது செய்து கொடுத்து விட்டேன் அப்படின்னு பேசினாரா?
கிளைம் பண்ணலையே, அப்ப என்ன பிரச்சனை? அதுதான் பேசப்படணுமே தவிர்த்துட்டு மாறா இவங்க உட்காந்துக்கிட்டு நாங்க சிபிஐ கொடுத்ததே எங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரிவிலேஜ்ப்பா, நாங்க கொடுத்துருக்கோம் பாத்தியா அப்படின்னு சொல்லுவது உண்மையை மறைப்பதற்கு சமமானது. ஏன் உண்மையை மறைக்கிறார்கள்னு சொல்றோம்னா, அதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர் அதிமுகவின் முக்கியமான பொறுப்பில் இருந்த நபர். அவர் ஒரு நபரோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிறது மட்டுமல்ல, ஞானசேகரன் என்கிற நபர் திமுகவை சார்ந்த ஒரு அமைச்சரோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டார் என்பது ஒரு முக்கியமான பிரச்சனையாக மாற்றப்படுகிறது என்று சொன்னவுடன் அந்த நபர் யாரா இருந்தாலும் பரவாயில்ல தண்டிக்கப்படணும்னு சொல்லி அவர் தண்டிக்கவும் பட்டாரு. ஆனா இந்த பக்கம் அப்படியான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் பிரதானமான ரோல்
எந்த அளவுக்கு தண்டிக்கப்பட்டார்னா பாத்ரூம்ல வழுக்கி விழ வைக்கப்பட்டார்.
பட்டாரு.
அதை நம்ம யாருக்குமே நம்ம ஆதரிக்கல.
ஆமா,
எந்த குற்றவாளியாக இருந்தாலும் நீ பாத்ரூம்ல வழுக்கி விழ வைக்கிறது, கையை அவர் கரண்ட் கம்பியை கடிச்சிட்டாருன்னு சொல்றதை எந்த குற்றவாளிக்கும் நம்ம ஏத்துக்கிட்ட போறது கிடையாது. ஆனா நீங்க திமுகன்னு சொன்ன அந்த நபர் திமுக ஆட்சியிலே பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாரு.
உங்க ஆட்சியில வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறதுக்கே பல வாரம் ஆச்சு. அந்த நபருக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு சம்பந்தமே இல்லைன்னு ஒரு நபர் குறித்து பேசுவதற்கே ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய நபர் குற்றவாளின்னு தெரிந்து சிறைக்கு போனதற்கு பிறகும் 1.5 ஆண்டுகளாக கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராகவே தொடர்ந்தும் கொண்டிருந்தார். அப்ப இதெல்லாம் சந்தேகத்தை எழுப்பாதா? இப்படியான கேள்விகளோடு அது வந்து நின்றிருக்கிறது. அப்படி ஒரு கட்டமாக விசாரணைக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா தரப்புகளையுமே கூப்பிட்டு தீர விசாரிச்சு சம்பந்தப்பட்ட நபர்கள் யார் யார் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பண்ணி சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமா,
ஒருவருக்கு 5 ஆயுள் தண்டனை, இன்னும் இருவருக்கு வந்து 4 ஆண்டு ஆயுள் தண்டனை, 4 ஆயுள் தண்டனைகள், இன்னும் இருவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை, 2 ஆயுள் தண்டனை, அப்புறம் ஒருத்தருக்கு 1 ஆயுள் தண்டனை, அந்த மாதிரி
அதான் அவங்க அவங்க வயசை பொறுத்து எத்தனை வருஷம் வந்து உள்ள எத்தனை ஆயுள் கொடுத்தா இவங்க வெளியவே போக முடியாதுன்ற அளவுல ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க.
ஒரு கணக்கை போட்டு மொத்தமாக சாகும் வரை அவங்களுக்கு சிறை அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. மரண தண்டனை ஒருபோதும் நம்ம ஏற்க முடியாது.
ஆதரிக்கவே மாட்டோம்.
அதனால அது இல்லை. பட் இது வந்து முழுக்க முழுக்க அந்த நபர்களை தனிமைப்படுத்தி அவர்களை வந்து இந்த சமூகத்தில் அவர்கள் ஏற்படுத்தி இருந்த இந்த மோசமான செயலுக்கு அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது.
இப்ப வந்துருச்சு மிருகம் வந்துருச்சு.
என்னன்னு எந்த மிருகம்?
மிருகமா மிருகம்னு சொல்ல முடியாது அதை. ஆமா மிருகம் தானே, அணில்.
என்ன மிருகம்? ஆமா, அவரு கொஞ்சம் எதுக்கு படிடா படிடான்னு சொல்றாங்கன்றது கொஞ்சமாச்சும் புரியும்.
பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் போங்க.
என்னவா பெண்களுக்கு ஒண்ணுன்னா பொங்கி எழுந்திருப்பாரு அண்ணன்.
ஆமா, சிறப்பு நீதிமன்றம் அமைக்கணும்னு இருக்கிறாரு
என்னன்னு தீர்ப்பு கொடுத்தது எந்த நீதிமன்றம்?
மகிழா கோர்ட்டு.
அது என்னத்துல வருது? படிடா படிடான்னு சொன்னா கேட்கிறியா? சிறப்பு நீதிமன்றம் ஆல்ரெடி அதுலதான் வந்துருக்கு.
பட்டிமன்றம் துப்புற சட்னியை நக்காதன்னு சொன்னா கேட்கணும்.
ஐயோ, தீர்ப்பு கொடுத்ததே சிறப்பு நீதிமன்றம் தாங்க. அப்புறம் என்னங்க சிறப்பு நீதிமன்றம் அமைங்க, சிறப்பு நீதிமன்றம் அமைங்க, என்னத்தையோ புதுசா சொல்லிட்டோன்றது மாதிரி உருட்டுறதா? நம்ம எடுக்கிற படமே காப்பி அடிச்சு தான் எடுக்கிறோம், நம்ம நடிக்கிற சீனே காப்பி அடிச்சு தான் எடுக்கிறோம். இதுல கூடவா உண்மை இருக்காது? அரசியல்லையாச்சும் நேர்மையா கருத்து சொல்ல வேண்டிய விஷயத்த ஷார்ப்பா சொல்ல வேண்டியதானே.
அடுத்து ஷார்ப்பா வேற ஒண்ணு வச்சிருக்காரு.
என்னன்னு
90 நாள்ல எல்லாத்தையும் முடிச்சிருங்கன்றாரு.
எப்படி 90 நாள்ல முடிப்பாரா?
விசாரிச்சு முடிச்சிருங்கன்றாரு.
அது எப்படி முடிக்க முடியும்? 90 நாள் 2019பா.
யாரையாவது தூக்கி உள்ள வைங்க. ஏங்க டூரிஸ்ட் ஃபேமிலியில பல்வான் சிங் அவர் எப்படி கரெக்டா குற்றவாளியை கண்டுபிடிச்சு போனாரு, அந்த மாதிரி போனோம்.
ரொம்ப கரெக்டா போனார்லப்பா. 2019 edappadi palanisamy அவர்கள் தரப்பு இந்த வழக்கை மிக மோசமாக கையாண்டு இருக்கிறார்கள். அதற்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாத்தையும் சந்தேகமா வச்சுக்கிட்டு அதே 90 நாளில் இது வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருப்பார்கள்னு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. 90 நாள்னு கெடு எப்படி வைக்க முடியும் ஒரு வழக்குக்கு? விரைந்து அந்த வழக்கு முடிக்கப்படணுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. அது என்ன 90 நாள்? 90 நாளைக்குள்ள விசாரிக்கணும், ஒரு நம்பர் சொல்லிடுறோம் அப்படின்னா அப்படி எந்த வழக்கிலையுமே சொல்லவே முடியாது பிரதர். அதுக்கு கொஞ்சமாச்சும் பேசிக் சென்ஸ் இருக்கணும். எப்படி 90 நாள்ல ஒரு வழக்கை எப்படி முடிச்சு கொடுக்க முடியும்? இவ்வளவு பெரிய பாலியல் குற்றம், வீடியோஸ், இத்தனை வீடியோஸ், பாதிக்கப்பட்ட பெண்கள் வாக்குமூலம் கொடுத்த பெண்களே 50 பேர்கிட்ட இருக்கிறாங்க. இது போக அந்த அழித்து, அதாவது டேட்டாஸ் எல்லாத்தையும் டெலிட் பண்ணி இருக்கிறானுங்க அவனுங்க டிவைஸ்ல.
பெண்கள் யாரும் குற்றம் இந்த வழக்குல வந்து யாருமே முன் வரல, வழக்கு இது பண்றதுக்கு முன் வரல.
ஆமா, அவங்கள கன்வின்ஸ் பண்றதுக்கே பல நாள்.
ஏங்க ஒவ்வொருத்தரையும் போய் அம்மா நான் போலீஸ் வந்திருக்கேன்னு அவங்கள கதவை திறக்க வைக்கிறதுக்கே எவ்வளவு பெரிய போராட்டம் நடக்கணும்.
ரொம்பலாம் யோசிக்காதீங்க. பாதிக்கப்பட்ட நபருங்கிறது அந்த பெண் மட்டுமல்ல, அந்த பெண் வாக்குமூலம் கொடுப்பதன் மூலமாக அந்த குடும்பமும் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது இருக்கு.
ஆமா, ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த பொண்ணுக்கு
வீட்டுல இருக்கிறவங்களை கன்வின்ஸ் பண்றது எவ்வளவு சிரமம் தெரியுமா?
கொடூரமான கும்பல்கிட்ட நம்ம வந்து தெரியாதனமா போய் மாட்டிக்கிட்டோம், இத்தோட ஒதுங்கிடுவோம், ஃபேமிலிக்கு எதுவும் தெரியாது, நம்ம வாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம்னு அவங்க முடிவு எடுத்திருந்திருப்பாங்க. அந்நேரத்துல போய் அம்மா கதவை தட்டி அம்மா நான் போலீஸ் வந்திருக்கேன், வீட்டுல பூரா திரும்ப என்னங்க என்னங்க இல்லை உங்க பொண்ணுகிட்ட பேசணும், பொண்ணுகிட்ட எதுக்கு பேசணும், என்ன பிரச்சனை அப்படின்னா இல்லம்மா ஒரு இது அப்படின்னு அவங்கள உட்கார வச்சு அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க அண்ணன், அவங்க சித்தப்பா, அவங்க மாமன், அந்த பொண்ணு, அவ்வளவு பேரையும் உட்கார வச்சு குடும்பத்தோட கவுன்சிலிங் கொடுத்து நீங்க வழக்கு தொடுங்க, நீங்க வந்து சாட்சி சொல்ல வாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவங்களுக்கு பூரா வந்து புரிய வைக்கிறது இருக்குல்ல.
உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு
இதை வந்து ஒரு அரசாங்கம் செய்யறது அப்படின்றது வந்து அவ்வளவு சாதாரண காரியம் கிடையாது.
90 நாள்ல நடக்காது பண்ணையாரே.
நீங்க பீஸ்ட் படத்துல வேணா வந்து டபால்னு விமானத்துல ஏறி ஒரு பொந்துக்குள்ள புகுந்து ஒருத்தர் இப்படி கையில தூக்கிட்டு வருவார் பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் தூக்கிட்டு வர முடியாது குற்றவாளிய.
போங்க, பகல்காம் தாக்குதல் நடந்துருச்சு, இன்னும் அந்த நபர்கள் யாருன்னு கண்டுபிடிக்கல.
ஏன்னா நீங்க
ஒரு ஜெட்டை எடுத்துட்டு போயிட்டு ஹெல்மெட் இல்லாம வண்டி ஓட்டிட்டு போற மாதிரி ஓட்டிட்டு போய் கீழே பங்கருக்குள்ள புகுந்து ஒரு 4 பேரை தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே. பனையூர்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பங்கருக்குள்ளதான் இருக்காரு.
இவர் பங்கருக்குள்ள இருக்கிற மாதிரியே தான் அவனும் இருக்கிறான். பங்கருக்குள்ள பங்கர் ஏதாவது சுரங்கப்பாதையை போட்டாவது போய் கண்டுபிடிச்சிட்டு வர வேண்டியதானே. 90 நாள்ல பிடிக்கணும், பயங்கர தாக்குதல்ல 90 நாள்ல பிடிக்கணும். என்ன பனையூர்ல உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கிளம்பி போங்க, போய் தேடுங்க.
எப்படி இந்த 90 நாள் கவுண்ட்டுக்கு வந்திருப்பாங்க?
பண்ணி சும்மா ஷூட்டிங் 90 நாள் தாங்க கால் சீட்டு கொடுப்பாரு.
இல்லைங்க, போனத
அதை கணக்கு வச்சு ப்ரீ ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் தனியா இருக்கும். நம்ம ஷூட்டிங் 90 நாள், நம்ம போனோம்னா ஒரு படத்தை வந்து 90 நாள்ல ஷூட்டிங்கை முடிச்சிடுறோம்ல, அது மாதிரி முடிச்சிட வேண்டியதானே.
எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. இவரு ஒரு அந்த மகளிர் தினத்துக்கோ எதுக்கோ வீடியோ போட்டப்பயோ அல்லது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்லையோ உடனடியா இம்மீடியட்டா ஏதாவது ஒண்ணு நடத்தணும் அப்படின்னு இவர் சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். இம்மீடியட்டா ஏதாவது பண்ணிருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படிப்பா இம்மீடியட்டானா அந்த ஹைதராபாத்ல 9 பேரை போலி என்கவுண்டர் பண்ணாங்கள, அப்படி ஃபேக் என்கவுண்டர் தான் பண்ண முடியுமே தவிர உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாது.
பண்ணாங்க.
நேரம் வேணும்னு நம்ம அப்ப சொன்னோம்.
ஆமா,
நேரம் வேணும்ல சரி 90 நாள் வச்சு
90 நாளா சொல்லிடுவோமே. இப்போ உட்காந்து கார்பன் பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு அதை எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறது ஈஸியான வேலையா இருக்கும். அதையும் கட்சிக்காரன் கீழே இருக்கிறவன் புறம் செய்வான். நீங்க மட்டும் பனையூர்ல ஏசி உட்காருவான்.
செஞ்சு மண்டபத்துல போய் உட்காருவான்.
நீங்க வந்து அதே ஏசி ரூமுக்குள்ள அப்படியே பேன்னு உட்காந்துக்கலாம்.
புஷி வருவாரு.
அவர் தாண்டா பலியாடு உங்களுக்கு, நான் தாண்டா இருக்கேன் உங்களுக்கு. அவர் அந்த நிலைமையில இருக்கு. இப்ப ஒரு ஒட்டுமொத்த பிரச்சனை என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கு, அது குறித்தெல்லாம் எப்படி ஆய்வு செய்கிறார்கள், இதை விசாரித்தது எந்த நீதிமன்றம், இது எத்தனை நாளைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய வழக்காக இருக்கிறது, இந்த எந்த பேசிக் சென்ஸுமே இல்லாத ஒரு அரசியல் புரிதல் அடிப்படை கூட இல்லாத ஒரு நபர் இப்படித்தான் பேசுவார்.
இன்னைக்கு வெளியே வந்து அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு, பல மாதங்களாக அந்த பெண்களிடமும் அவரது குடும்பத்தாரிடமும் பேசி அவர்களுக்கு உளவியல் ரீதியாக அவர்களுக்கு தேவையான மனநல பயிற்சிகளை எல்லாம் கொடுத்து நம்பிக்கையை ஏற்படுத்தி நாங்க கூட்டு வந்திருக்கோன்றாரு. அப்ப இதுக்கு ஏன் இத்தனை மாதங்கள் ஆனது? ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இத்தனை மாதங்கள் ஏன் எடுத்தது அப்படின்னா இந்த ப்ராசஸ்னால எடுக்குது.
எடுக்குது. சும்மா 90 நாள்ல அப்படின்னா இன்ஸ்டன்ட் காஃபியா டக்குன்னு அப்படி போட்டு அப்படி தள்ளி விட்டு போறதுக்கு.
இல்ல இவர் வந்து இவர் நம்ம ரோபோசங்கர் மகளை வந்து மோட்டிவேட் பண்ணுவார்ல, அந்த மாதிரி ஏ உண்டு.
ஆ ஆ ஆ ஏய் வா என்ன உனக்கு ஓ அப்படி சொன்னா வந்துருவாங்களா?
அப்படி அதுக்கு அப்படியான மோட்டிவேஷன் பண்ணி இவங்க பெண்களை கூட்டு வரணும்னு இவர் நினைக்கிறாரு போல.
அந்த எண்ணத்துலனா அரசியலுக்குள்ள வந்துடாதீங்க, வாளை வெட்டி நறுக்கி விடுவாங்க. இது சீரியஸ் பிஸ்னஸ். இப்படிலாம் வந்து நின்றுக்கிட்டு பாண்டிய மாட்டை சொன்ன மாதிரி சொல்றதெல்லாம் இங்கே அரசியலில் எடுபடாது. ஒரு ஓரமாக உட்காரணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கன்வின்சிங் பண்ணுறது பாதிக்கப்பட்ட பெண்களை அப்படிங்கிறது வந்து இப்போ நடந்திருக்கு, ஓகே. பட் ஆனால் இனியும் இப்படி ஒரு சூழல் வரும்போது இப்படியாக கன்வின்ஸ் பண்ணுவதற்கு அப்படிங்கிற சூழலை நோக்கி நம்ம யாரையும் நகர்த்த தேவையில்லை. அரசையோ வேறு நிர்வாகத்தையோ தைரியமாக துணிச்சலாக நம்மளுக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய கேடை, ஒரு சமூக குற்றத்தை நான் வந்து வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி தைரியமாக வர வேண்டிய பொறுப்பும் கடமையும் எல்லோருக்கும் இருக்கிறது.
இல்ல, இந்த வழக்கினுடைய தீர்ப்பு பெண்களுக்கு அந்த நம்பிக்கை ஏற்படுத்தும்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா
ஏன்னா அரசு தரப்பு இந்த வழக்கை கையாண்ட விதம், யாரு பேருமே வெளியே வரல, யாரு புகைப்படங்கள், யாரு வீடியோ எதுவுமே லீக் ஆகல. ரொம்ப இரும்பு திரை போடப்பட்டது போல அந்த பெண்கள் அத்தனை பேரும் பாதுகாப்புடன் இருக்கிறார்கள். யாருடைய ஐடென்டிட்டி இப்போ வரைக்கும் லீக் ஆகல. ரொம்ப நிதானமாக இந்த வழக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. இப்ப நாளைக்கு இன்னொரு பெண்ணுக்கு இந்த பாதிப்பு வந்ததுன்னா பரவாயில்ல, இந்த அரசு இதுக்கு முன்னாடி பொள்ளாச்சியில் இவ்வளவு பெரிய பாலியல் பயங்கரம் நடந்தது, அதையே வந்து இவ்வளவு தரமா கையாண்டாங்க அப்படின்னா நம்முடைய விவரங்களையும் சரியாக பாதுகாப்பார்கள் அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்படுத்துவதற்கு இந்த வழக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அண்ணா பல்கலைக்கழகத்தை மறுபடியும் இங்க கொண்டு வந்து வைப்பாங்க. மறுபடியும் சொல்றோம், அது எவனோ ஒரு திருட்டு பைய, அது வந்து எந்த விதமான அறிவும் இல்லாமல், எந்த விதமான சட்ட ரீதியான அறிவு இல்லை, பொது அறிவு இல்லாத ஒருத்தன் வந்து இந்த வேலையை பார்த்திருக்கிறான்.
டெக்னிக்கல் எரராக இருக்கக்கூடிய ஒரு, ஆமா, ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து ஏற்றப்பட வேண்டிய சர்வர்ல இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் எரரை பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் உட்பட எல்லோரும் கவனமாக கையாள தவறியதனுடைய விளைவாக இது நடந்திருக்கு. அந்த விஷயத்தை ஒரு அரசே வெளியிட்ட விஷயத்தோடு கம்பேர் பண்ணுவது அடிப்படையிலே தவறு. இப்போ நம்ம சொல்ல விரும்புறது, பெண்களை இனிமே வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, நீ இதை பண்ணி கற்றுக்கணும், அதை பண்ணி கற்றுக்கணும், இன்னும் இப்படி நீ இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், அந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், நீ இந்த மாதிரி பசங்களை பார்த்த உடனே இப்படி போகணும், அப்படி போகணும், இது எல்லாத்தையும் பெண்களுக்கு சொல்லிக் கொடுப்பதை விடுத்து விட்டு ஆண்களுக்கு பெண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெண்கள் என்பவர்கள் நம்மை போலவே சக உயிர் சக மனிதர்கள் அப்படிங்கிற எண்ணத்தை அவர்களுக்கு வளர்த்தெடுப்பதற்கு உண்டான பயிற்சியையும் உளவியலான தேவைகளையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் வீடுகளில் இருக்கக்கூடிய உங்களை போன்றவர்களுக்கும் எம்மை போன்றவர்களுக்கும் இருக்கிறது.
இந்த புரிதல் ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பல பெண்களுக்கே கூட ஏற்பட வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இப்ப நிர்மலா பெரியசாமின்னு நினைக்கிறேன், அவங்க தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த பொண்ணு மானம் போச்சு, மரியாதை போச்சு, தற்கொலை பண்ணிக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா, போச்சு, மரியாதை போச்சு.
மானமும் போகல, மரியாதையும் போகல. இப்பயும் அந்த பெண் பாதுகாப்போடு தான் இருக்கிறாங்க. அது மாதிரி நம்பிக்கை ஏற்படுத்துற வகையில அரசாங்கம் நடக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் செய்யும் போது ஒன்றிய அரசும் யாரோ சில தனிநபர்களும் செய்த தவறால் அந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சு அப்படின்றத சொல்லி அந்த மாணவர்கள்ட்ட நம்பிக்கை ஏற்படுத்துற வேலையை அன்னைக்கு நீங்க செஞ்சிருந்திருக்கணும். அன்னைக்கு நீங்க செய்யல. ஆனா இந்த வழக்கின் மூலமாக முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான அரசு அந்த நம்பிக்கையை பெண்களுக்கு மகளிருக்கு ஏற்படுத்தி இந்தியாவிலேயே ஒரு முன்னுதாரணமான வழக்காக யாருடைய தகவலும் வெளியாகாம ரொம்ப வெல் ஹேண்டில்டு இந்த கேஸ்.
கான்சியஸாக அதை ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா
இது இப்படியே இந்த குற்றவாளிகள் அப்படியாக தண்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வரவேற்க வேண்டிய ஒன்று. அதிமுக பாஜக தலைமையில் கூட்டணி ஒரு வலுவான வெற்றியை பெற்று தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறது அப்படின்னு உருட்டும் பட்சத்தில் ஏதாவது ஒரு ஜெயலலிதா பிறந்த நாளின் போது நன்னடத்தை சார்பாக இவர்கள் எல்லோரும் விடுதலை செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
அப்படின்னு ஜேம்ஸ் வசந்தன் கேட்கிறாரு.
ஜேம்ஸ் வசந்தன் கேட்கிறார். நான் கேட்கலப்பா, நான் கேட்டால் தேசத்துறை.
ஆனா உண்மையிலேயே அப்படி யோசிச்சு பார்க்கல. ஆனா ஜேம்ஸ் வசந்தன் சார் கேட்ட இந்த கேள்வி வந்து ரொம்ப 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 அரசியல் நுட்பமான கேள்வி.
ஏன்னா
தர்மபுரியில வந்து பஸ்ஸுல 3 பெண்களை உயிரோட எரிச்சு கொன்ன குற்றவாளிகளை காந்தி பிறந்த நாள் நன்னடத்தை காரணமாக நாங்க ரிலீஸ் பண்றோம், எம்ஜிஆர் பிறந்த நாள் நன்னடத்தை காரணமாக ரிலீஸ் பண்றோம்னு ரிலீஸ் பண்ண அரசு இந்த அதிமுக அரசு.
அது அது அப்படியே கட் பண்ணா பாஜக அங்க குஜராத்ல மிகப்பெரிய கொடூர செயல்களை புரிந்த பாலியல் வன்புணர்வு செய்து எரித்து கொன்ற அந்த கும்பலுக்கு பிறப்பின் அடிப்படையில் அவர்கள் இந்த சாதியினர், அதனால அவங்க நல்லவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி அவங்கள நன்னடத்தை என்கிற பெயரில் விடுதலை செய்த கும்பல்.
ரெண்டும் ஒரே ஒரு 2-3 வருஷத்துக்கு உட்பட உள்ள நடந்த சம்பவம் தான்.
சம்பவங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒன்னா சேர்ந்து வர்றாங்கோ. இப்படியான ஒரு மிகப்பெரிய சமூக குற்றம் நடந்த ஒண்ணுக்கு நீதி பெறப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அவர்கள் கையில் ஒரு அதிகாரம் கிடைக்கப்பட்டால் அது என்னவாக மாறும் என்பது கடந்த காலத்தில் நடந்த செய்திகள் மூலமாக வெளிப்படுகிறது. அதனால உஷாரையா உஷாரு, மக்கள் அனைவரும் உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது. நன்றி.